வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் காலை ஏழு மணி அளவில் திங்கள் முதல் வெள்ளி வரை உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மருங்குடையார் மாநிலத்து இல் என்று வள்ளுவர் சிலரை சொல்லுகிறார். யார் மருங்குடையார்? மருங்குடையார்னா என்னன்னா பெரும் நண்பர் கூட்டத்தை உடையவர்கள், சுற்றத்தாரை பெற்றிருப்பவர்கள். மாநிலத்து இல், மாநிலத்தில் இல்லை. ஒருவரை போல இந்த மாநிலத்திலேயே இல்லை. ஏன்? அவருக்கு நிறைய நண்பர்கள், சுற்றம், சுற்றி இருப்பவர்கள் தான் சுற்றம்னு நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம். ஏன் அவருக்கு அவ்வளவு நண்பர்கள் கூட்டம்? பெரும் கொடையான், நிறைய தர்றவர், பேணான் வெகுளி, கோபப்பட மாட்டாரு. அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். கோபப்படாத ஒருத்தனுக்கும் கொடையாளனாக இருக்கிற ஒருவனுக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். நீங்க கேட்கறது புரியுது. ஆமாங்க, இருக்கிறதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தா நல்லா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்குற வரைக்கும் நல்லா பேசுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க அப்படின்னு நீங்க சொல்றது எங்களுக்கு புரியுது. அப்படி அல்ல அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, உங்களுக்கு நீங்க ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, ஏன் நிறையவே வச்சுக்கோங்க, கொஞ்சம் நீங்க கொடுங்க, அதுதான் பெரும் கொடையான். அந்த கொடைங்கிறது கூட பணத்தை கொடுக்கணும், பொருளை கொடுக்கணும், சொத்தை எழுதி கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லலை. பெரும் கொடையான், நேரத்தை கொடுங்க, உழைப்பை கொடுங்க, சிறு சிறு மனிதாபிமான செயல்களை செய்யுங்க. நாங்கள் பார்த்துருக்கோம், ஒருவர் இரு சக்கர வாகனத்தில் போவார். போகிற வழியில் ஏதாவது யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அங்கே நின்று அவருக்கு ஏதாவது உதவிகளை செஞ்சுட்டு தான் வருவார். எனக்கு எதுக்கு வம்பு, ஐயோயோ அப்படின்னு பயப்பட மாட்டார். அங்கே சாலையோரத்தில் நாலஞ்சு பேர் கூட்டமாக நின்றுட்டு இருந்து ஒரு மாதிரி தெரிஞ்சதுன்னா இவர் நிறுத்திடுவார். நிறுத்திட்டு கேட்பார். அவங்களுக்கு இவருடைய உழைப்பை தருவார், இலவசமாக தான். நேரத்தை தருவார், இலவசமாக தான். பெரும் கொடையான். கர்ணன் மகாபாரதத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, மதிப்பிற்குரிய ஜெயமோகன் அவர்கள் வெண்முரசு அப்படிங்கிற புத்தகத்தில் வெய்யோன் அப்படிங்கிற பகுதியில் கர்ணனை பற்றி எழுதியிருக்கிறார். கர்ணன் காட்டுக்குள்ளே போகிறான். ஒரு அம்மா வந்து தண்ணி தண்ணின்னு அரை மயக்கத்தில் இருக்காங்க. தண்ணி குடிக்க முடியல, ஏன்னா தண்ணி கிடைக்கல. ஒரு வயசான அம்மா. கர்ணனும் தேடி தேடி பார்க்கிறான், தண்ணீர் கிடைக்கல.
தன்னுடைய கையிலே இருக்கிற குருதி குழாயை, இரத்த குழாயை அறுத்து இரத்தத்தை ஒரு குவளையிலே நிரப்பி அந்த அம்மாவுக்கு கொடுக்குறான். அம்மா, தண்ணி கிடைக்கல, பறவையோட ரத்தம் கிடைச்சிது, குடிங்கன்னு சொல்லி. ஏன்னா அம்மா, அந்த அம்மா அரைமயக்கத்தில் இருக்கிறாங்க, மனுஷ ரத்தமா பறவை ரத்தமான்னு தெரியாது. அந்த அம்மா குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அந்த அம்மா உணர்வு வந்து உடம்புல வலு வந்து பார்க்குறப்ப கர்ணனுடைய கையிலிருந்து ரத்தம் வீணாக போய்கொண்டே இருக்கிறது, ரத்தம் வழிந்து கொண்டே இருக்கிறது. அதை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு, கர்ணன் தன்னுடைய உடம்பு ரத்தத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி, ஆ, இப்படி ஒரு மாமனிதனா, இவன் இருக்கிற இந்த இடத்தில் பெய்யட்டும் மாமழை அப்படின்னு சொன்ன உடனே மழை பெய்ததாக வரலாறு இருக்கிறது. எனவே அந்த அளவுக்கு கொடையாளனா இருக்க வேண்டாம், எடுக்கவும் முடியாது. ஆனா இருக்கிறாங்க, ரத்த தானம் செய்யறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் இரத்த தானம் செய்கிறவர்கள். ஆமா, பெரும் கொடையான், அது ஒரு கொடை தானே, நேரக்கொடை, இரத்த கொடை, உழைப்பு கொடை. ஆகவே பெரும் கொடையான், பேணான் வெகுளி, கோபப்படக்கூடாது. இன்றைக்கு நவீன மேலாண்மை தத்துவத்தில் என்ன சொல்றாங்க? கோபப்படக்கூடாதுங்கிறாங்க. எதுனாலும் நாகரிகமா சொல்லு, குறைய சொல்லு, நாகரிகமா சொல்லு. ஒரு ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்கிறார், கிண்டர் கார்டன் எல்கேஜி அப்படின்னா என்ன? லோயர் கிண்டர் கார்டன், அதற்கு என்ன எழுத்துன்னு கேட்கிறார் அந்த கார்டனுக்கு. அந்த குழந்தை சொல்லுது ஜிஏஆர் டிஇஎன், டி கார்டனுக்கு ஆன எழுத்துக்களை அந்த குழந்தை சொல்லுது. ஆசிரியர் சொல்றாரு, உனக்கு தெரியுமா அந்த ஜிஏஆர் டிஇஎன்னுங்கிறது தோட்டம்ங்கிற அர்த்தத்தை குறிக்குது, அதுல பள்ளிக்கூடங்கிற அர்த்தம் வராது. அதுக்கு வந்து வார்த்தைக்கான எழுத்து G A R T T E N, T T for table. ஆனால் அது உனக்கு தெரியுமா? ஆசிரியரான எனக்கு தெரியுதான்னு நீ வந்து பரிசோதிச்சு பார்க்குறம்மா, எனக்கும் தெரியுமான்னு ஆசிரியர் சொன்னார். புரியுதா? என்னது, குழந்தைக்கு தெரியுதா தெரியலையான்னு ஆசிரியர் பார்க்கல. ஆசிரியர் என்ன பண்றார்? குழந்தைக்கு தெரியும் அப்படின்னு இவராகவே சொல்றார். அந்த குழந்தை சந்தோஷப்பட்டுக்குது, நமக்கு தெரியல, ஆனாலும் அது ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டாலும் திட்டலை, கோபப்படலை, இனிமையாக நீ சொன்னது தவறு குழந்தையே, இதுதான் சரியான பதில்னு அந்த ஆசிரியர் நாகரிகமாக பதில் சொல்லுகிறார். அதற்கு பெயர்தான் கோபப்படாமல் இருத்தல், பேணான் வெகுளி. கோபப்படாம சொல்றது அது ஒரு தொழில்நுட்பம் மாதிரி அது பேச்சு சாமர்த்தியம். அது எல்லாராலையும் முடியாது, பழகிக்கலாம். பழகி பழகி பேச்சு சாமர்த்தியம் அப்படி வரலாம், வரும். ஆகவே பேணான் வெகுளி கோபப்படுத்துவாங்க, கோபப்படுத்தாம இவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் கோபப்படாமல் அதுக்கு பதில் சொல்லணும். தேநீர் கடையில் ஒருத்தர் போய் தேநீர் போட்டவரை பார்த்து ஒருத்தர் கேட்குறார், ஏங்க நீங்கள் தேநீர் போட்டு எனக்கு கொடுத்தீங்க, பாலே கலக்காம தேநீரில் அந்த கிட்டத்தட்ட ரோஸ் கலரை எப்படி கொண்டு வர்றீங்க அப்படின்னார். அதாவது பால் ரொம்ப குறைவாக இருக்குது உங்கள் தேநீர்லங்கிறத சுவையாக சொல்கிறார், கோபப்படாமல் சொல்கிறார். தேநீர் குடிச்சிட்டு பணத்தை கொடுத்துட்டு கோபம் உள்ளுக்குள்ள என்ன இப்படி இருக்குன்ட்டு. ஆனாலும் பெரும் கொடையான் பேனான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.